நீங்க காமிச்சிட்டு இது பண்ணீங்கன்னா அவங்க வீடியோ எடுத்தா நீங்க திருப்பணியில இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்கன்னு சொல்லி.
ஓம் ஓம்
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம், சிவராமபுரம்.
பார்க்குறேன் பார்க்குறேன் போதும்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வார வாரம்
வீடியோ வந்து வராங்க பார்த்துக்க தெரியல.
எதில் வருது? எதில்?
sai thondargal போடு.
sai thondargal. சரி. வரீங்களா? அதே யாருப்பா?
ஆஃப் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு கொடுத்தீங்களா?
தவசிகளும் ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் இங்கே சூக்குமமாக இந்த பாடகச்சேரி ராமலிங்க சாமி இவர்களிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பண்ணுகிறார், ஆசீர்வாதம் அளிக்கிறார். அதான் சூக்குமமாக இங்கே நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இந்த சிவராமபுரத்தில் இந்த பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருக்கோயிலில் அதாவது ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நாமும் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் இவர்கள் நடத்தி கொடுக்க வல்லவர்கள், வல்லவர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருஸ்தானம், ஸ்ரீ குருஸ்தானம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. நமச்சிவாய போனோம். அங்கார போய் நமச்சிவாய.
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில். செல்வகாளியம்மன், செல்வகாளியம்மன்.
சிவன் தூக்கி வச்சாச்சா நேத்தி?
நேற்று வச்சுட்டான்.
அதான் நேத்து. அதான் நேத்து, அதான் நேத்து.
எலுமிச்சம்பழம்
எங்க இருக்கா? எங்க இருக்கு?
சரிங்க.
இங்கே ஜனங்க வாங்குவாங்க.
உள்ளார இருக்கு.
அது அவர் வச்சுக்காரு, அது அவர் வச்சுக்காரு, அவர் வச்சுக்காரு,
ஐயாவே கேட்டா தருவாரு. நீங்க தான் தரமாட்டீங்க. எங்க இருந்துச்சு?
என்கிட்ட தான் வச்சுருக்காரு.
எனக்கு ஒன்று
ஆ சரி.
வாங்கிட்டு வந்து காலையில் கொடுத்துருந்தேன்.
அதான் இன்னைக்கு வாங்கல, அவசரத்துல லேட் ஆயிடுச்சுன்னு. இல்லைன்னா எப்போதும் வாங்கிட்டு வருவோம். இருந்தா அவர் கொடுப்பாரு.
காலையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன்.
அதான் அதான் புரியுது. உங்களுக்கு வேணும்னா வேணாம், நானா கேட்பேன். எக்ஸ்ட்ரா இருந்தா தாங்க.
இருக்காதுல்ல? எல்லாம் இருக்கு, பயங்கர இருக்கு. ஆமாய்யா.
வாருங்கள்.
சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. கருவறையில் சென்று நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகமும் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகமும் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் நேரடியாக பாபாவிடம் ஆரத்தி எடுக்கலாம். குரு வாழ்க. எலுமிச்சை போடுங்க.